பட்டிமன்ற மேடைகளில் எந்த அளவுக்கு பெண்ணை விட ஆணுக்கான சுதந்திரம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், மேடைகளில் வந்து பொதுவாக பெண்கள் நாங்கள் வந்து ரொம்ப இறங்கி பேச முடியாது.
இறங்கி பேச முடியாதுன்னா எதை
இப்போ அவங்கள பற்றி நாங்கள் ஒரு விஷயத்த ஓப்பனாக சொல்கிறோன்னா டக்குன்னு சொன்னா அவங்களால சொல்ல முடியும். ஒரு ஆடைகளை பற்றியோ, பாடி ஷேமிங் பண்ணுறதை பற்றியோ, இல்லை நாங்கள் போட்டிருக்க மேக்கப்பை பற்றியோ, நாங்கள் வச்சிருக்க ஹேர் ஸ்டைலை வச்சோ இவங்க டக்குன்னு உடச்சி சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்க அதை வந்து நாங்கள் எப்படி சொல்கிறோன்னா ஓப்பனாக மேடைகளில் சொல்ல முடியாது. மேடைகளில் முடிச்சுட்டு இறங்கி வந்து தனியாக அப்போல்லாம் சொல்லாதீங்கண்ணா அப்படின்னு நாங்கள் தனியாக சொல்லணும். ஆனால் அவங்க மேடைகளில் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க சார்.
இப்போ அவங்களை குந்தானின்னு சொன்னோம் அப்படின்னா அவங்கள பாடி ஷேமிங் பண்ணுறது அர்த்தமே கிடையாது. உண்மையிலுமே என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்தில் வந்துட்டு அந்த நெல்லு குத்துவாங்கள உலக்க, அந்த உலக்க பேர் வந்துட்டு குந்தாணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் இருக்கிற நெல்கள் தான் ஆண்கள். அதாவது அந்த உலக்கைன்றது குந்தாணி, அதுதான் பெண்கள். பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்களை ஏறி ஏறி மிதிப்பாங்க. அதனாலதான் அவங்கள நாங்கள் குந்தாணி திட்டுறோம்னு சொன்னா அதை ஏத்துக்க மாட்டாங்கய்யா.
ஏன் தம்பி ஏற்றுக்கணும் நாங்கள்? நீங்கள் குந்தாணின்னு சொல்லி மேடைகளில் சொல்வீங்க. இதே உங்க அக்காவோ இல்லை உங்க தங்கச்சியோ யாரோ ஒருத்தர் மேடையில உங்க சரிசமா பேச்சாளரா உட்கார்றாங்கன்னா நீங்க மேடையில அந்த பொண்ணை சம உங்க தங்கச்சி வந்து குந்தாணின்னு சொல்லிடுவீங்களா?
இல்ல, குந்தாணி
உங்க வீட்டு பெண்கள் உட்கார்ந்தா சொல்லுவீங்களா? சொல்லுங்க தம்பி.
நீங்க குந்தாணின்றதுக்கு உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இப்ப
தம்பி, எங்களுக்கு
இருப்பா தம்பி.
இடைச்சொற்களை வந்து
அர்த்தம் அங்க தேவையில்ல தம்பி.
இல்ல, ஒரு ஒரு முறையும்
அதாவது நீங்கள் வந்து அதுக்கு விளக்கம் சொல்கிறீங்க. அந்த பசுமாட்டை கொண்டு வந்து இந்த தென்னை மரத்தில் கட்டுறீங்க, அவ்வளவுதான் அது.
கட்டுறீங்க.
ஓகேவா? அவங்க சொல்கிறது நீ ஏன் சொல்கிறீங்க என்னைய? நான் ஒரு கருத்து சொல்கிறேன், என் கருத்துக்களை சொல்லணும். அதை விட்டு என்னை குந்தானினா பதிலுக்கு நான் சொல்ல மாட்டேன் உங்களை அப்படிங்கிறத அவங்க சொல்ல வர்றது.
இப்போ எனக்கு நீங்க விளக்கம் சொல்றீங்க, ஓகே. எனக்கு விளக்கம் தெரிஞ்சாலும் ஓகே தம்பி, அது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கேன். கீழே ஒரு 1000 பேர் பார்த்துட்டு இருப்பாங்க பாரு, ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்டு விளக்கம் சொல்லிட்டு இருப்பீங்களா? என்ன தம்பி பேசுறீங்க?
இல்ல, நீங்க மேடையில ஏறி பெண்கள் வந்துட்டு வணக்கம்னு சொல்லிட்டாலே 1000 பேர் கைத்தட்டுவாங்க.
பிராக்டிகலா பேசுங்க
நாங்க அந்த கைத்தட்டல் வாங்குறதுக்கே 40,000 வார்த்தைகள் பயன்படுத்த வேண்டியதா இருக்கு.
அந்த 40,000 வார்த்தை ஏன் எங்களை தாக்கி வருதுங்கிறத எங்களோட கேள்வி.
தம்பி. தம்பி பாடி சேம்
நீங்க 40,000 வார்த்தை பேசுங்க.
தம்பி, நீ உருட்டலாம், ஆனா இவ்வளவு உருட்ட கூடாது.